வணக்கம். நம்ம dharapuramத்தில் எட்டாவது book fair கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டு தொடங்கிருச்சு. அப்படின்னா இது வந்து வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த book fair நடக்க போகுது. இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ dharapuram பொண்ணு ஸ்கூல், அதாவது உடுமலை ரோட்டில் பொண்ணு ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிமா அரங்கத்தில், அதாவது லயன்ஸ் கிளப்போட அரிமா அரங்கத்தில். இதில் வந்து புத்தக பிரியர்களுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் வந்து dharapuramத்தை சேர்ந்த இயற்கை அமைப்புகள் முன்னெடுத்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
வணக்கம். நாங்கள் வந்து dharapuram இயற்கை கழகம் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக நம்ம dharapuram பகுதியில் இருக்கக்கூடிய உப்பாறு அணை, நல்லதங்காள் அணை, அப்புறம் கொங்கூர் குளம், இந்த இங்கே இடங்களை வந்து நாங்கள் வார வாரம் பறவைகள் கணக்கெடுப்பு பண்ணி பண்ணிகிட்ருப்போம். அப்போ நாங்கள் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுப்போம். இப்போ இது வரைக்கும் வந்து ஆயிரக்கணக்கான ப படங்கள் எடுத்திருக்கோம். அந்த படங்களை எல்லாமே நம்முடைய dharapuram புத்தக திருவிழாவில் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து உள்நாட்டு பறவைகள், வலசை பறவைகள் அப்படிங்கிற தலைப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு இந்த இவ்வளோ பறவைகள் இருக்குது, இதெல்லாம் அழிய அழியக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நாங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் ஒரு சில பறவைகள் பார்த்தீங்கன்னா அந்த வின்சாட் அப்படிங்கிற பறவை வந்து இந்தியாவிலேயே நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கோம். அது உப்பாறு டேமில் மட்டும்தான் அது கிடச்சிருக்கு. இந்த பறவை வந்து இந்தியாவிலேயே நாங்கள் ஃபஸ்ட்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் யாரும் பண்ணலை. திரும்ப பார்த்தீங்கன்னா செந்தொண்டை நெட்டைக்காளி அப்படிங்கிற பறவை வந்து தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு ரெக்கார்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் இந்த ரெக்கார்டு பிரேக் யாரும் பண்ணலை. அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த பறவைகள் தொடர்பாக விலங்குகள், தாவரங்கள், பூச்சிகள் இது தொடர்பான புத்தகங்கள் மட்டும் நாங்கள் ஒவ்வொரு ஆசிரியர் வயசாக அந்த புத்தகங்களை ரொம்ப சிரமப்பட்டு கலெக்ட் பண்ணி அதை புத்தகத்தை வந்து நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தள்ளுபடியில் இங்கே விற்பனைக்கு வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து இதில் லாபம் நோக்கம் எதுவும் கிடையாது. ஒன்லி மக்களுக்கு வந்து இந்த நல்ல புத்தகங்கள் படிக்கணும், வருங்கால சந்ததிகள் வந்து இதில் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக பண்ணியிருக்கோம். இனி வரக்கூடிய இன்னும் பிறக்காத அந்த தலைமுறைகளுக்காக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து மரக்கன்றுகள் நாங்களே வந்து விதைகள் வந்து சேகரித்து நாட்டு மரக்கன்றுகள் நாங்களே உற்பத்தி பண்ணி வளர்த்தி பொது இடங்களில் வைக்கிறோம். பொதுமக்கள் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக காடு தோட்டங்கள், பள்ளி வளாகம், அப்புறம் சாலை ஓரங்கள் இங்கெல்லாம் நடக்க நாங்கள் வந்து மரக்கன்றுகளை இலவசமாக கொடுக்குறோம். அது இல்லாமல் அணைக்கரை, நல்லதங்காள் அணை, உப்பாறு அணை இங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து பனை விதைகள் விதைச்சிட்டு வர்றோம். நண்பர்கள் அவங்க கேட்டாலும் அவங்க ஏரியாவில் உள்ள நீர்நிலைகளை நாங்கள் வந்து பனை விதைகள் விதைகளை பண்ணி தர்றோம்.
வணக்கம், என் பேர் ஆதி பகலவன். இலக்கியா மென்மதி நிறுவனம் வைத்திருக்கிறேன். முதல் முறையாக dharapuramத்தில் கடை போட்டிருக்கோம். இலக்கியா மென்மதி சார்பாக மக்கள் ரொம்ப ஆதரவு தராங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிகழ்ச்சியும் அழகாக பண்ணுறாங்க. நம்ம கடையில் முக்கியமானது வள்ளுவர் எழுதிய திருக்குறள் புத்தகம் அதிகம் போகுது. அடுத்து கழிவறை இருக்கை, அடுத்து மன்னர் மன்னன் எழுதிய பணத்தின் பயனும் கரிகால சோழன், அடுத்து நம்ம தேவநேய பாவாணர் எழுதிய தமிழருடைய வரலாறு, அடுத்து சிவசுப்பிரமணியன் எழுதிய வீரப்பனுடைய வரலாறு மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்பு நூல்கள் நிறையா அதிகம் தமிழில் மாற்றம் செய்து இருக்குது. அடுத்து பாண்டியர் வரலாறு, சேரர் வரலாறு, சோழர் வரலாறு, தமிழ் தேசியம் சார்ந்த அத்தனை நூட்களும் இருக்கிறது. உலக அரசியல் சார்ந்த அத்தனை நூட்களும் இருக்கிறது. இந்திய அரசியல் சார்ந்தும் இருக்கிறது. எல்லா தலைப்பிலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய புத்தகம் நம்ம கடையில் உள்ளது.
நான் இன்னைக்கு மூன்றாவது நாளாக இன்னைக்கு வந்து விசிட் பண்ணி ஒரு சில சூழலியல் சார்ந்த புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். கோவை சதாசிவம் ஐயாவோட புத்தகங்களாக இருக்கட்டும், மற்ற புத்தகங்களும் வாங்கியிருக்கேன். இது போல மற்றவங்களும் வந்து எல்லாரும் விசிட் பண்ணி வாங்க. தாராபுரத்தை சேர்ந்த இந்த இயற்கை அமைப்புகளுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வை முன்னெடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.